முத்துவடுகநாத தேவர்கிட்ட வெள்ளைக்காரர் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற பொழுது ஆங்கிலத்திலேயே கேள்வியா கேட்டுக்கொண்டே இருந்தானாம். பதில் சொல்ல முடியாமல் ஐயா இருந்ததாக சொல்லப்படுது. கதவுக்கு பின்னால் பக்கத்தில் நின்று கொண்டிருந்தாள் அப்பத்தா வேலு நாச்சியார். பெண்கள் உள்ளே சென்று ஆண்களுக்கு முன்னால பேசக்கூடாத ஒரு மரபு இருந்ததாம். சரி, கணவன் உள்ளே இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு, நம்ம கொஞ்சம் மரியாதையா இருப்போமே இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப நேரம் வெள்ளைக்காரன் கேள்விகளால் துளைத்து கொண்டே இருக்கிறான் ஆங்கிலத்தில். ஐயாவுக்கு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு தானே முன்னால நுழைஞ்சு ஆவேசமாக அவன் கேள்வி கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொல்லி முடித்தாளாம் அப்பத்தா வேலு நாச்சியார். மொத்தம் 8 மொழிகளை கற்றுக்கொண்டவள். எவ்வளவு பெரிய மகாமியம், எவ்வளவு பெரிய மகத்துவம். அப்பேற்பட்ட வம்ச பரம்பரையில் வந்த நம்மெல்லாம் எப்படி இருக்கணும், என்ன சிந்தனையில நாமெல்லாம் பிள்ளைகளை வளர்க்குறோம், என்ன செய்யறோம்னு யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ரொம்ப சிறந்த இந்த மண்ணுக்கு என்னை வரவழைத்து மீண்டும் வரவழைப்போம் என்று சொன்னதற்கு நன்றி, நன்றி, நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கே. என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, யாமறியேன் பராபரமே என்று பாடியதை போன்று இந்த இடத்தினுடைய சிறப்புகளை ஒவ்வொன்றாக எண்ணுகிற பொழுது பாரனைத்தும் பொய்யனவே என்று பட்டினத்து பிள்ளையைப் போல் யாரும் துறக்க அரிது அரிதுன்னார் தாயுமானவ சுவாமி. பக்கத்துல தான் இருக்கு வேம்பத்தூர்னு ஒரு ஊரு, தெரியுமா இல்லையா? சிவகங்கை தாண்டி வேம்பத்தூர். வேம்பத்தூர்ல ஒரு ஐயர் இருந்தாரா அந்த காலத்துல. அவர் பேர் பிச்சு ஐயர்னு பேரு. பிச்சு வையர், பிச்சு, அவர் பேர் பிச்சு. ஐயரை சேர்த்து பிச்சு வையர்னு கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் மருவிருச்சுக்க நாளடைவில். ஏன்னா ஊர் பேர் அடமொழியா வச்சிருவாங்க சில பேருக்கு. வாங்க காவனூராரே அப்படின்னு கூப்பிடுறோம்ல, வாங்க கள்ளிக்குடியாரே அப்படின்னு கூப்பிடுறோம்ல, வாங்க வீரமங்கலத்தாரன்னு சொல்லுவாங்க இல்ல, அது மாதிரி அவரை வாங்க வேம்பத்தூராரேன்னு கூப்பிடுவாங்களாம்.
ஆமா,
வேம்பத்தூரார், அவர் வேறு வேம்பு, வாங்க வேம்பு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பார். அவரு நம்ம சேதுபதி மன்னருடைய சபையில அவை புலவரா இருந்திருக்கிறார். ஒரு நாள் அவை கூடிருச்சு, எல்லாரும் வந்து அவங்க இடத்துல உட்கார்ந்துட்டாங்க. நேரம் ஆகிக்கிட்டே இருக்க அவை புலவர் உள்ள வரல, ரொம்ப தாமதமா வர்றாரு. உள்ள நுழையிற போதே மன்னர் சேதுபதி பார்த்துட்டு, யாரெங்க வேம்பு வா, வேம்புக்கு இங்க இடம் இல்லை போகலாம்னாராம். சும்மா கோவப்படுற மாதிரி, ஏன்னா இருக்கிறதுக்கு இடம் இல்லை, ஒரே ஒரு இடம் இருந்திருக்கு. சேதுபதி மன்னர் உட்கார்ந்துருக்க இடத்துக்கு பக்கத்துல ஒரு இடம். மன்னர் பக்கத்துல போய் எப்படி உட்கார முடியுமா? கொஞ்சம் அச்சா இருக்கும்ல. அதுக்காக தான் அணுகாது அகலாது தீக்காய்வார் போல் இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகல்னு சொல்றாங்க வள்ளுவர் சொல்றார். இப்ப அவர் என்ன பண்ணார் தெரியுமா? தமிழ் கூறு நல்லுலகம் யோசிக்கவே இல்லையா, வேம்புக்கு இடம் இல்லைன்னு அவர் சொல்லி முடிச்சோன்னே அரசு இருந்தா வேம்பு இருக்கலாம்னு போய் உட்கார்ந்தாராம். அரசு இருந்தால் வேம்பு இருக்கலாம்னு உட்கார்ந்தாரு. அரசுனா என்ன? அரச மரம். வேம்புன்னா இவர் வேப்ப மரம். நீ அரசன், நான் வேம்பு, உட்காரலாம்னு உட்கார்ந்தார். இதுதான் தமிழ் கூறு நல்லுலகம். நாளைய தலைமுறைக்கு ஏதேனும் ஒன்றை உரைப்பார் கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும் கல்லைத்தான் மல்லைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா என்று இல்லாமல் இந்த இடத்திலே எப்படியெல்லாம் நல்ல விஷயங்களை புகுத்த வேண்டும் என்று நாளைய தலைமுறைக்கு. ஏன்னா தாய்மார்கள் கருணையே வடிவானவர்கள், எப்போதுமே விட்டு கொடுக்குற மனசு வராது. விட்டு கொடுப்பவன் கெட்டு போறது இல்லை, கெட்டு போறவன் விட்டு கொடுப்பது.
கெட்டு போவதில்லை, விட்டு கொடுப்பதில்லை.
அதுக்கு ஒரு கதையே இருக்கு பெரிய புராணத்துல. ஆனாலும் பாருங்க, இப்படி தாய்மார்கள் அந்த காலத்துல அரிசி மாவுல கோலம் போட்ட வழக்கம் இருக்கு. நான் ஏன் தினமும் சொல்றேன், ஆம்பளை ஆளுங்க அங்கங்க நாடகம் பார்க்க போய் பார்த்துருவீங்க. தாய்மார்களுக்கு நம்ம சொல்லணும், இது கடமை.
அப்ப வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டோம். எதுக்கு? எறும்பு சாப்பிடும், எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் தான் போட முடியல. அதுலயும் பாருங்க, பழைய சோறு சாப்பிடும் போது செத்திரும்பதுல கிடந்துச்சுன்னா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி வளர்க்கப்பட்ட சமூகம் இந்த சமூகம். நமக்கெல்லாம் அப்படித்தானே சொல்லி வளர்த்தாங்க. எறும்பு செத்து கிடந்தா எடுத்து போட்டதுனால கண்ணு நல்லா தெரியாது. உண்மையிலேயே எறும்புகளுக்கு கண்கள் கிடையாது. கண்ணில்லாத சீவராசி எறும்பு. எறும்புக்கு உணவு கொடுத்தால் நம்ம வம்சம் நல்லா இருக்கும் என்பது ஐதீகம். அதனாலதான் அரிசி மாவுல கோலம் போட சொல்லி கொடுத்தாங்க. இப்ப அப்படியா இருக்கு? கல்லு மாவுல கோலம் போடுறோம். அதுவும் சில வீட்டுகளில் சண்டை வந்துட்டா போடுறதே இல்லை, வாசல் வெறும் வாசலாக போயிடும். ஆனாலும் கோலம் போட்ட காலம் போய் வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு கிழிக்கிறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, கிழிச்ச கோட்டை எறும்பு தாண்டலை. எறும்பு சாக்கி பீஸா?
எறும்பு சாக் பீஸ்.
கிழிச்ச கோட்டை எறும்பு தாண்டலை. ஏன் தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது. ஆனா மனுஷன் சொல்லி பேச்சே கேட்கறான் இல்லை, என்ன சொன்னாலும் கேட்கறது இல்லை அப்படின்னா எப்படி இருக்கிறது பாருங்க. ஆனாலும் தாய்மார்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறீங்க, தயவு செய்து வாரத்தில் ஒரு நாள் கோயிலுக்கு போனா, வயலுக்கு போனா, ஏதோ குளத்துக்கு போனா, ஏதோ ஒரு வேலையாக வீட்டை விட்டு வெளியில செல்லும் போது ஒரு கைப்பிடி மொய் குருணைன்னு சொல்லுவோம், கோழி கொத்தாத பச்சரிசி குருணை ஒரு கைப்பிடி கையில எடுத்துக்கங்க. எங்கேயாவது உங்க கண்ணுக்கு தென்பட்டால் எறும்பு பூத்து அங்கே போடுங்கள். 1000 பேருக்கு அன்னதானம் இட்ட பலன் உங்கள் வீடு வந்து சேரும். சத்தியமான உண்மை. காஞ்சி பெரியவர் வாக்கு, அருணகிரிநாதருடைய வாக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. ஆக நல்லதை விதைப்போம், நல்லதை அறுவடை செய்வோம். வென விதைச்சவன் வினை அறுக்கணும், தெனை விதைச்சவன் தெனை அறுக்கணும்.
தினையா இருக்கணும்.
எந்த சூழ்நிலையும் இந்த பிரபஞ்சம்ங்கிற இந்த பூமி, இந்த உலகம் நம்மளை கண்டிப்பாக கவனித்துக் கொண்டே இருக்கிறது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதத்தால் ஆனது இந்த உலகம். நீங்க நினைச்சு பாருங்க, இயற்கை பேரிடர் வந்தா யாராவது தப்ப முடியுதா? நிலநடுக்கத்துல தப்ப முடியுதா? சுனாமி வந்தா தப்ப முடியுதா? புயல் வந்தா தப்ப முடியுதா? பெரு வெள்ளம் மழை வந்தா தப்ப முடியுதா? ஏன் இந்த பூமி தன்னை தகவமைத்துக் கொள்ளும். ஏன் தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது தன்னைத்தானே, அது நினைச்சா ஒரு நொடியில நம்மளெல்லாம் அழிச்சிடலாம். ஆனா விட்டு வைக்குது. எதுக்காக? அப்படி இருந்து நமக்கு அப்பப்ப புத்தி கொடுக்குது. ஏன்டா மனிதனே ஆறறிவுன்னு சொல்லிக்கிட்டு இந்த அநியாயம் பண்ணாதேன்னு அப்பப்ப எச்சரிக்கை பண்ணுது. ஆனாலும் திருந்தலை. நம்ம கொஞ்சம் மாறணும். மாற்றம் ஒன்றுதான், மாற்ற இயலாதது. ஆகினாலே இடத்தின் சிறப்பை பார்க்கின்ற பொழுது அஞ்சரவைங்க. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நினைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம்
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், இனி வந்த மறந்து விட்டோம்.
மனது துடிக்கிறது, மயக்கம் பிறக்கிறது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கிறது. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும்.
பூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
அந்த கூட்டை திறந்து விட்டால் அந்த குயிலும் பறந்து விடும்.
காலில் விலங்கிட்டோ கடமை என அழைத்தோ, நான்கு சுவற்றுக்குள்ளே தினம் நாட்டியம் ஆடுகின்றோ. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார்.
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மதியும் மயங்குதடா, இந்த மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் இல்லை, கொடுத்து முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கடமை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.